ஆஸ்திரேலியாவில் எங்கள் உறுப்பினர் ஒருத்தர் இருக்கார், அனாமிகன். அவர் பேர் மூர்த்தி, யாழ்ப்பாணத்துக்காரர். ஆஸ்திரேலியா ஒலிபரப்பு கழகத்தில் வேலை பார்க்குறார். அவர் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணார். ப்ரொஃபஸர் சார், நீங்கள் என்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னார். சீதாலட்சுமி இசையகம்னு போட்டிருக்கீங்களே, என்ன இருக்குது அதில், என்ன வச்சுருக்கீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், நல்லா நல்லா கலெக்ட் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது. எங்கள் ரேடியோவில் உங்களுடைய பேட்டியை நாங்கள் ஒளிபரப்பணும் அப்படின்னு சொன்னார். சரி ஒளிபரப்புங்க அப்படின்னு. எங்களுடைய மேனேஜர் செல்வராஜ் அப்படின்னு ஒருத்தர் கன்னியாகுமரிக்காரர், எங்கள் வானொலியில் வேலை பார்க்குறாரு, அவரு உங்களை பேட்டி காணுவார் அப்படின்னு சொன்னார். நேற்று அந்த செல்வராஜ் என்கிட்ட பேட்டி எடுத்தார். ப்ரொஃபஸர் சார், உங்களுக்கு இந்த எண்ணம் எப்படி வந்ததுன்னாரு. நான் சினிமாலாம் பார்ப்பேன், எங்கள் அம்மா என் கூட வந்து நான் படிக்கிறதுக்காக எனக்கு சமையல் பண்ணி போடுறதுக்காக எங்கள் அம்மா வந்திருந்தா. ஆனால் என்னுடைய பொழுதுபோக்கு எப்போவுமே சினிமா பார்க்கறது தான். சினிமா பார்த்துட்டு வருவேன், விளக்க மாற்ற எடுத்து ஒரு சாத்து சாத்துவா. உன்னை படிக்க வைக்கணும்னு சொல்லி தூத்துக்குடி கொண்டாந்து படிக்க வச்சா நீ சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கியே அப்படின்ட்டு அடிப்பா. ஒரு நாள் அப்படி அடித்தா நான் கதவை கதவை பூட்டிட்டேன். கதவை பூட்டி ஒரே ரூம் தான், சின்ன ரூம், அஞ்சு ரூபா வாடகை. அப்போ நான் வெளியே சாப்பிடாம படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா வந்தார். சாப்பிட்டானா அப்படின்னாரு. இல்லை சாப்பிடல, அவன் சினிமா போயிட்டான். நான் பட்டி போட்டேன் அவனை. எதுக்கு பட்டி போட்டேன்? நான் ஒரே பையன், அவ்வளோ அடித்தார். இந்த காட்சியெல்லாம் எனக்கு இன்னும் இருக்குது. ஏன்னா பைத்தியமாக அலைஞ்சிருக்கேன், ஆனால் நல்லா படிப்பேன். இதுக்கு ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளவு சினிமா பார்த்துட்டு எப்படி நம்மளால படிக்க முடிஞ்சது அப்படின்னு. அது என்னமோ தெரியல, முன்னால் உள்ள முன்னோர்கள் செய்த பாக்கியமோ என்னமோ தெரியல, ஜீனா அல்லது முன்வினை பயனா, நல்ல சினிமா பார்ப்பேன், நல்லா படிப்பேன்.
சீக்கிரமா கல்யாணம் ஆயிடுச்சா? சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஆ சீக்கிரம் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் லேட்டாக தான் ஆச்சு.
சீக்கிரமே கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்போ அது செல்வராஜ் ஒரு கேள்வி கேட்டார், சரி இப்படியெல்லாம் கலெக்ட் பண்ணணும்னு ஏன் ஆசை வந்தது அப்படின்னார். பழைய சினிமாக்கள் பழைய படங்கள் அழிஞ்சு போச்சுன்னு எனக்கு தெரிய வந்தது. இருக்கிற படங்களையாவது இனிமேல் அழியாமல் வச்சுக்கிடணும்.
அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வந்தது. அதனால நான் சேகரிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னேன். சரி, இப்படி சேகரிக்கும் போது சுவையான அனுபவம் ஏதாவது ஏற்பட்டுதா அப்படின்னு கேட்டார். ஏற்பட்டது. நான் வந்து ரெண்டு மூணு கடைகளில் போய் வாங்குவேன். மெட்ராஸில் வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட் பக்கம் ஒரு கடை இருக்குது, கடம்பூர்காரர் ஒரு கடை வச்சுருந்தார், அங்கே வாங்குவேன். மதுரையில் கீஷ்டு கானம் ஜப்பான் ஆடியோ ரெண்டு கடை இருக்குது, அங்கே வாங்குவேன். திருநெல்வேலியில் விஜய் மியூசிக்கல்ஸ்னு இருக்குது, அங்கே வாங்குவேன். நான் போன உடனே அந்த கடையில் வேலை பார்க்குற பொம்பளை பிள்ளைகள், தாத்தா வாங்க, நீங்கள் வந்து ஒரு மாதம் ஆச்சு, இந்த ஒரு மாதம் இந்தந்த படங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு எடுத்து காட்டிடுவாங்க அப்படின்னு. அதில் ஏதாவது சுவையான சம்பவம் நடந்ததா அப்படின்னு கேட்டார். ஒரு பையன் என்கிட்ட கேட்டான், தாத்தா இவ்வளவு படமும் வாங்குறீங்களே, உங்கள் வீட்டில் ஆட்சி உங்களை சத்தம் போட மாட்டாங்களா, கோவப்பட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டான். ஆட்சி இல்லைப்பா, அவ ரெண்டாயிரத்தி ஒன்றில் இறந்துட்டா அப்படின்னு. அதுதான் வாங்கிட்டு போறீங்களா, ஒவ்வொரு தரமும் ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்களே அப்படின்னு அவன் சொன்னான். கடையில் உள்ளவங்க எல்லாரும் சிரிச்சுட்டாங்க அப்படின்னு. ஓ அப்படியா, ஆமாம், அப்புறம் எப்படி சீதாலட்சுமி இசையகன் பேர் வைக்கிறீங்க அப்படின்னாரு. இந்த படங்களை வாங்குறதுக்கு அவ இருந்தா அலோவ் பண்ணியிருக்க மாட்டா. சினிமா பாடல்களை பாடுறவங்களை கேட்கறதே அவளுக்கு வந்து ஒரு கெட்ட காரியமாக நினைப்பா. டிவோஷனல் சாங் தான் பாடணும், அதை தான் கேட்கணும்னு சொல்லுவா. அப்படிப்பட்டவளுக்கு அவ பேர்ல இந்த இசையத்தை வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒன்று தோணுச்சு அப்படின்னு. அப்போ அந்த அம்மாவை நீங்க பழிக்கு பழி வாங்குறீங்க அப்படின்னாரு. ஒரு வகையில என் மனைவியை நான் பழிக்கு பழி தான் வாங்குறேன். இப்போ கடைசியா யார் பேசுனா?
நீலமேகம். பெண்ணாடம் நீலமேகம் பேசினார்.
ஆ, பெண்ணாட்ட என்ன நீங்கள் உங்களுடைய கலெக்ஷனுக்கு என்னுடைய இசையகம் எல்லா உதவியும் செய்யும். அறுபது டு எழுபதை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கும்.
செஞ்சிட்டு
ஆ பண்ணிட்டு இருக்கீங்களா? ரைட். இப்போ இந்த செஷனை இதோட முடிச்சுக்கிடுவோமா, அல்லது இன்னும் பேச வேண்டியவர்கள் விருப்பம் இருந்தால் பேசலாமா?
காத்தவராயர் இருக்கிறாரு, ஆ, அகிலா விஜயகுமார் இருக்காரு.
நம்ம நடராஜன் பேசணும். நடராஜன் வாங்க. ரொம்ப நீங்க உங்க பேச்சை கேட்டு.